بسم الله الرحمن الرحيم.
الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون. وقال النبي صلى الله عليه وسلم: لا يقوم الرجل الرجل من مجلسه ثم يجلس فيه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت السميع العليم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியார்களே, இந்த உரையை இல்லங்களிலிருந்து செவியேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்லி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய உரையில் சமீபத்தில் நடைபெற்ற பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆலயத்தை பற்றிய செய்திகள் நாம் அறிந்ததுதான். அந்த ஆலயத்தையும் அதை சுற்றிய இஸ்லாமிய பார்வையும் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்றைய உரையில் சுருக்கமாக அறிந்து கொள்வோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே இஸ்லாம் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் நடுநிலை தவறக்கூடாது என்பதை மிகுந்த முக்கியமாக வலியுறுத்தி சொல்லும்.
எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் ஒரு உண்மையான முஃமின், அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் கட்டுப்பட்டவனாக இருக்கக்கூடியவன், இறைவனை உண்மையான முறையில் வணங்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய மனிதன், அவன் யாருக்கும் எதற்காகவும் மற்றவருடைய விஷயத்தில் அவன் அநீதம் இழைக்காமல் அவனுடைய வாழ்க்கையில் அவன் நடந்து கொள்ள வேண்டும். இது அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். அந்த அடிப்படையில் தான் ஒரு உண்மையான ஈமான் கொண்ட மனிதன் வாழ முடியும். அப்படி வாழ்பவனுக்குத்தான் முஃமின் என்று சொல்லவும். இதை தவிர்த்து அவன் இதற்கு மாற்றமாக இந்த வழியை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு நோவினையை, சிரமத்தை, கஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலோ அல்லது தான் அதை அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலோ ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அவன் நிச்சயமாக இந்த உலகத்திலும் வெற்றி பெற முடியாது, நாளை இறைவனுக்கு முன்னாலும் அவன் வெற்றி பெற முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இரண்டு நபர்கள், மனிதர்கள் தீர்ப்புக்காக வருகின்றார்கள். அதில் ஒருவர் முஃமின், இன்னொருவர் யூதர். அந்த முஃமின் அவன் எப்படிப்பட்ட மனிதன் என்று சொன்னால், உள்ளத்தில் உறுதியான நம்பிக்கை, இறை நம்பிக்கை வரவில்லை. வெளிப்படையில பார்ப்பதற்கு அவன் மக்களுக்கு மத்தியில் தன்னை ஒரு முஃமினாக, ஒரு முஸ்லிமாக, நபித்தோழர்களுக்கு மத்தியில் அவன் தன்னை ஒரு முஸ்லிமாக காட்டிக் கொள்ளுகின்றான். இந்த இரண்டு நபர்களுக்கு இடையே உள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையினுடைய தீர்வுக்காக வேண்டி யாரிடத்தில் செல்லலாம் என்ற ஒரு கேள்வி எழுகிற போது அந்த யூதன் சொல்லுவான், உங்களுடைய முகமது நபியிடத்தில் போகலாம் என்று சொல்லுவான். ஆனால் இன்னும் உள்ளத்தால் முழுமையாக இறைவனை நம்பவில்லையே, அவனுக்கு முனாஃபிக் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளத்தில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் இன்னொருவனாக நடித்து கொண்டிருக்கின்றான். உள்ளத்துல முழுக்க முழுக்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் அவன். இப்ப அந்த மனிதன் அவன் சொல்லுகின்றான், முகமது நபிட்ட போக வேண்டாம், இன்னொரு யூதனின் பெயர், இன்னொரு முனாஃபிக்கினுடைய பெயரை சொல்லி அந்த முனாஃபிக்கிடத்திலே செல்லலாம். இன்னொரு இவன் தன்னுடைய சகாக்கள் யார் இவன் தனக்கு சாதகமாக தீர்ப்பளிப்பானோ அந்த நபரினுடைய பெயரை சொல்லி அவன்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லுகின்றான். ஆனால் அந்த யூதர் விடாப்பிடியாக இல்லை, முகம்மது அவர்களிடத்தில் சொல்லுவோம், அவர் நீதமான முறையில் தீர்ப்பு செய்வார். ஏன்னா இந்த பக்கத்துல இந்த இடத்தில் யார் பக்கம் நியாயம் இருக்கின்றது? அந்த யூதரின் பக்கம் நியாயம் இருக்கின்றது.
அப்ப அந்த ரெண்டு பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. வந்து நபி அவர்களிடத்திலே அவர்களுக்கு இடையே உள்ள அந்த பிரச்சனையை பஞ்சாயத்தை சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையின் பக்கம் அந்த யூதனுக்குத்தான் அது சொந்தமானது என்று தீர்ப்பு செய்து விடுகின்றார்கள். ஆனால் அந்த யூதன் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றான். முஸ்லிமாக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த முனாஃபிக் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லை, கிடையாது, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உமரிடத்தில் செல்லலாம் வாருங்கள். யார்த்த ரெண்டாவது போகுது செய்தி? உமரதி அல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போகலாம். சரி வா உமர்கிட்ட போகலாம். உமரதி அல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போறாங்க. ரெண்டு பேரும் நடந்த நிகழ்வை சொல்லி காட்டுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனீங்களா? ஆமா போனேன். அவர்கள் தீர்ப்பு செய்தார்களா? ஆம், தீர்ப்பு செய்தார்கள். என்ன தீர்ப்பு செய்தார்கள்? எனக்கு சாதகமாக தீர்ப்பு செய்தார்கள். அதை இந்த மனிதன் ஏற்றுக்கொள்ளவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்படியா, உண்மைதானா அவர் சொல்வது? ஆம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த தீர்ப்பை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. உமர் ரலியல்லாஹு உள்ள போவாங்க, வாளை எடுத்து விட்டு வந்து அவனை ஒரே விட்டாக விட்டு விடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலேயே ஒரு நீதமான மனிதர், அவர்கள் சொல்லக்கூடிய தீர்ப்பை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த உலகத்தில் நீ வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்ப்பு செய்கின்றார்கள். அன்பானவர்களே, இஸ்லாம் உண்மைக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கின்றது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே எந்த காரணத்தை கொண்டும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் இன்னொருவரினுடைய சொத்துக்கோ அல்லது பொருளுக்கோ இடத்திற்கோ ஒரு காலம் எக்காரணத்தை கொண்டும் ஆசைப்பட மாட்டான். நாம் ஆசைப்பட மாட்டோம். சாதாரண ஒரு இடத்திற்கு கூட ஆசைப்படுவதற்கோ அல்லது அதை அபகரித்துக் கொள்ளுவதற்கோ இந்த மார்க்கம் அனுமதிக்காத போது, ஒரு ஆலயத்தின் விஷயத்தில், ஒரு பள்ளிவாசலின் விஷயத்தில் அதை கட்டுவதற்காக மற்றவர்களுக்கு சொந்தமான இடத்தை எந்த காரணத்தை கொண்டும் ஒரு சமுதாயமோ அல்லது அந்த சமுதாய தலைவனோ அதை அபகரிப்பதற்கு நிச்சயமாக மற்றவர்கள் எப்படியோ அது தெரியாது, ஒரு முஸ்லிம் சமுதாயம் அதை எந்த காலமும் நினைத்து கூட பார்க்காது. எங்க சொத்துக்கு போக வேண்டாம், பள்ளிவாசல்ல உள்ள வர்றீங்க இல்லையா, வந்து உட்கார்கின்றீர்களே, உட்காரக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல கூட எப்படி உட்கார வேண்டும் என்பதை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். ஆரம்பத்தில் நான் வாசித்து காட்டிய ஒரு செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க? லா தகூமுர் ரஜுல், உங்களில் ஒரு மனிதர் எழுந்திருக்க வேண்டாம், அல்லது லா யகூமுர் ரஜுல், எழுப்ப வேண்டாம், அர் ரஜுல, இன்னொரு மனிதரை எழுப்ப வேண்டாம். நீங்க உள்ள வாரீங்க, வரக்கூடிய நேரத்துல பள்ளியில ஒருத்தர் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, நீங்கள் அந்த மனிதரை அந்த இடத்திலிருந்து எழுப்ப வேண்டாம். மின் மஜ்லிஸிஹி, அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எந்த எழுப்ப வேண்டாம். அவர் எழுப்பி விட்டு சும்மா எஜ்லிசு ஃபீஹி, அதுல நீங்க உட்கார்ந்துராதீங்க. ஏங்க, உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதரை கூட எழுப்பி விட்டு அதுல நீ உட்காரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இந்த மார்க்கம் என்று சொன்னால், கொஞ்ச நேரம் உட்கார போறோம், அந்த இடத்திற்கு கூட இன்னொருவரை எழுப்பி விட்டு விட்டு நீ உட்காரக்கூடாது என்று சொன்னால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த சமுதாயம் மற்றவர்களின் சொத்துக்கு, அதுவும் ஆலயத்தினுடைய விஷயத்தில் மிகுந்த பேணிக்கையாக இருப்போம். நாம் அடுத்தவரின் சொத்திற்கு நாம் ஒரு காலம் ஆசைப்பட மாட்டோம். அது பள்ளிவாசல் இருந்தது என்று சொன்னால், அது இறைவனுடைய ஆலயம் இருந்தது என்று சொன்னால், நிச்சயமாக எந்த ஒரு கோவிலையும் இடித்துவிட்டு ஒரு முஸ்லிம் அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்ட மாட்டான். இன்னைக்கு வரலாறுகள் திருப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது, அப்படியே மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு பள்ளிவாசலோடு இந்த வரலாறு முடிந்து விடவில்லை. இவர்களுடைய அஜெண்டாவில் வரிசையாக தொடர்ந்து பள்ளிவாசல்கள் இருக்கின்றது. அடுத்து ஞான்வாபி பள்ளிவாசல்ல கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. என்ன தெரியுமா இப்போ சமீபத்திய செய்தி? அந்த ஞான்வாபி பள்ளிவாசல் இருந்த இடத்தில் அவுரங்கசீபினுடைய காலத்திலே அவர் அந்த இடத்துல இருந்த கோவிலை இடித்து விட்டு தான் கட்டியிருக்கின்றார். அதற்குண்டான ஆராய்ச்சிக்குண்டான அதற்குண்டான படிவங்கள் கிடைத்திருக்கின்றது என்று அவுரங்கசீபின் மீது இன்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றது. இந்த அவுரங்கசீப் அவர்களை பற்றி ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லுகின்றேன். இந்த செய்தி நான் சொல்வதல்ல, வரலாற்று அறிஞர் பாண்டே அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கின்றார்கள். என்ன செய்தி தெரியுமா? அவுரங்கசீப் தன்னுடைய ஆட்சி காலத்திலே தனக்கு கீழ் இருக்கக்கூடிய அரசர்களோடு சேர்ந்து ஒரு இடத்திற்கு பயணம் செய்கின்றார் அவுரங்கசீப் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பயணம் செய்யக்கூடிய வழியில் மதுரா காசியினுடைய அந்த கோவில் வருகின்றது. அப்போ அந்த படையில் இருக்கக்கூடிய இந்து சமயத்தை சேர்ந்த வீரர்கள் மற்றும் அரசர்களுக்கு ஒரு ஆசை ஏற்படுகின்றது. நாம் இதன் பிறகு இந்த இடத்திற்கு எப்போது வரோம் என்று தெரியாது, வந்துவிட்டோம், கோவிலில் தரிசித்து விட்டு நாம் செல்லலாம் என்று அரசரிடத்திலே சென்று ஒரு நாள் இந்த இடத்தில் எங்களுக்கு வழிபாடு செய்வதற்கு அனுமதி தாருங்கள், எங்களுக்கு கொஞ்சம் இந்த இடத்தில் தங்கிக் கொள்ளுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். அவுரங்கசீப் அவர்கள் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருப்பதால் அனுமதி கொடுத்து விடுகின்றார்கள். அந்த படை அந்த பகுதியில் தங்குகின்றது. அந்த கோவிலில் சென்று வழிபடக்கூடியவர்கள் எல்லாம் வழிபட்டு விட்டு மீண்டும் வருகின்றார்கள். படை கிளம்ப தயாராகின்றது. எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்ற ஒரு தேடுதலில் ஈடுபடும் போது கடைசியாக ஒரு செய்தி தெரிகின்றது. ஒரே ஒரு ராணி அந்த இடத்தில் தவறவிடப்படுகின்றார். ராணியை காணவில்லை. ஒரு சிற்றரசரினுடைய ராணியை காணவில்லை. தேடி தேடி பார்க்கின்றார்கள், எங்கும் கிடைக்கவில்லை. கடைசி கட்டமாக அவுரங்கசீப் அவர்களிடத்திலே செய்தி சொல்லப்படுகின்றது. தன் வீரர்களுக்கு கட்டளையிடுகின்றார், எங்கிருந்தாலும் அந்த ராணி கொண்டு வரப்பட வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார்கள். சல்லடை போட்டு தேடுகின்றார்கள். கடைசியாக அந்த ராணி எந்த இடத்திலிருந்து மீட்கப்படுகின்றாள் என்பதை பாண்டே வரலாற்று அறிஞர் சொல்லுகின்றார். அந்த காசி கோயிலினுடைய கர்ப்ப கிரகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய நிலவரையில் அந்த ராணி நிர்வாணமான முறையிலே அவள் அழுது கொண்டிருக்கின்றாள் என்ற செய்தி கடைசியாக வருகின்றது. இதன் பிறகு, இந்த செய்திக்கு பிறகு அந்த கோயிலை சேர்ந்த அத்தனை அந்த கோவிலுடைய நிர்வாகிகளும் சேர்ந்து முடிவெடுக்கின்றார்கள், இதன் பிறகு இந்த இடத்தில் நாமல் வணங்க முடியாது, இந்த கோவிலுடைய புனிதத்தன்மை கெட்டுவிட்டது. எனவே அவுரங்கசீபிடம் வந்து முறையிடுகின்றார்கள், அரசே, இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை நினைத்து நாங்கள் வருந்துகின்றோம், எங்களுடைய புனிதத்தன்மை கெட்டுவிட்டது, இந்த கோவிலில் இனிமேல் நாங்கள் உள்ளே சென்று வணங்க முடியாது, எனவே இதை நீங்கள் தரைமட்டமாக ஆக்கிவிட்டு இந்த இடத்தில் புதிதாக எங்களுக்கு இன்னொரு கோவிலை கட்டித்தாருங்கள் என்று சொன்ன அந்த மக்களுக்கு அவுரங்கசீப் அவர்களால் கட்டப்பட்ட கோவில்தான் இன்றும் அந்த காசியில் இருக்கின்றது. இதுதான் அவுரங்கசீப் அவர்களுடைய வரலாறு. இன்று இவர்கள் எப்படி மாற்றிவிட்டிருக்கின்றார்கள், ஏதோ ஒரு கோயிலை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் பள்ளிவாசலை கட்டுகின்றார்கள் என்று மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே தான் சொல்லுகின்றேன், உண்மையான ஒரு மனிதன், இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மனிதன் ஒரு காலும் எந்த ஒரு ஆலயத்தையும் இடித்துவிட்டு இறை இல்லம் கட்ட நினைக்க கூட மாட்டான். அதற்குத்தான் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டினேன். அல் குர்ஆனிலேயே அல்லாஹ் ஒரு வரலாற்றை சொல்லி காட்டுகின்றான். அன்பானவர்களே, குர்ஆனில் ஒரு வரலாறு இருக்கின்றது. ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்ட வரலாறு சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ். என்ன தெரியுமா? வல்லதீன தஹது மஸ்ஜிதன் லிராரன் வ குஃப்ரன். யார் ஒரு பள்ளிவாசலை கட்டினானோ, அங்கு பள்ளிவாசல் கட்டப்பட்டது மதீனாவிற்கு கொஞ்சம் தொலை தூரத்தில் இருந்து ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அல்லாஹ் அந்த பள்ளிவாசலை பார்த்து சொல்லுகின்றான், வல்லதீன தஹது மஸ்ஜிதன், அவர்கள் பள்ளிவாசலை கட்டினார்கள், லிராரன், தீங்கிழைப்பதற்காக கட்டினார்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக, வ குஃப்ரன் வ தஃப்ரீகன், பிரிவினைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு முஸ்லிம்களை இந்த மார்க்கத்திலிருந்து திருப்பிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் பள்ளிவாசல் கட்டினார்கள். பைனல் முஃமினீன, முஃமின்களுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுத்தணும்னு கட்டினாங்க. வயிர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் எதிராக சூழ்ச்சி செய்வதற்காகவும் அவர்களுக்கு எதிராக தங்களுடைய தங்குமிடத்தை அந்த பள்ளியாக ஆக்கிக் கொள்வதற்கும் கட்டினார்கள். வணங்குவதற்காக கட்டவில்லை. அவ்வளவுதான் நோக்கம். நோக்கம் என்ன? இறை வணக்கத்திற்காக அந்த பள்ளி கட்டப்படவில்லை.
ஆனா அவர்களிடத்திலே ஏன் பள்ளிவாசல் கட்டினீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. அவர்கள் என்ன சொன்னாங்க அதையும் அல்லாஹ் சொல்றான், வல யஹ்லிஃபுன்ன, அவர்கள் சத்தியமிடுகின்றார்கள், இன் அரதுனா இல்லல் ஹுஸ்னா, நாங்கள் நல்லதுக்காகத்தான் இந்த பள்ளிவாசலை கட்டணும், நல்ல நோக்கத்திற்காக கட்டினோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டதினுடைய நோக்கத்தை அல்லாஹ் சொல்லும் போது பிரிவினைக்காக கட்டினார்கள். அல்லாஹ் யஷ்ஹது இன்னஹும் லகாதிபுன், அல்லாஹ் சாட்சி சொல்லுகின்றான், அவர்கள் பொய் சொல்லக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். சொல்லிவிட்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? அந்த பள்ளிவாசலில் நபியே உங்களுக்கு கூட அந்த பள்ளிவாசலில் தொழுவதற்கு அனுமதி கிடையாது. லா தகும் ஃபீஹி அபதா, நீங்க கூட அந்த பள்ளிவாசலுக்கு தொழுவக்கூடாது போய். ஒரு நபிக்கே அபகரிக்கப்பட்ட அல்லது தவறான முறையில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசலில் தொழுவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னால், ஒரு முஃமின் இன்னொருவரின் இடத்தை அபகரித்து அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டினால் அந்த தொழுகையை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான்? அன்பானவர்களே, நிச்சயமாக ஒரு முஃமின் அல்லது ஒரு சமுதாயம் இப்படிப்பட்ட கேடுகெட்ட செயலை ஒரு காலம் செய்ய நினைக்காது என்பதை மட்டும் உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்த பிறகு தன்னுடைய ஒட்டகம் முதல் இடத்துல ஒரு இடத்துல போய் உட்காருகின்றது. அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் தான் மதீனத்து பள்ளி மஸ்ஜிது நபவியை கட்டினார்கள். அந்த இடம் யாருக்கு சொந்தமானது என்று கேட்டபோது இரண்டு ஏழை சிறுவர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த சிறுவர்கள் வந்தார்கள், யா ரசூலல்லாஹ், பள்ளிவாசலுக்காக நீங்கள் இடம் கேட்கின்றீர்கள், நாங்கள் எங்களுடைய இடத்தை தானமாக அன்பளிப்பாக தருகின்றோம், எங்களுக்கு அதற்கு கிரயம் வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை, இது இந்த உலகத்தில் என்னுடைய காலத்தில் நான் கட்டுகின்ற முதல் பள்ளி, இது மஸ்ஜிது நபவி என்ற என்னுடைய பள்ளி, இறைவனுக்கு சொந்தமான பள்ளி, எனவே இதற்குண்டான கிரயத்தை கொடுத்துத்தான் நான் வாங்குவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினார்கள். இதுதான் இஸ்லாமிய வரலாறு. அந்த ஏழை அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்போடு ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அவர்களே ஏழைகள், அவர்கள் சிரமப்படக்கூடியவர்கள், அவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த இடத்தில் நாம் பள்ளி கட்டினால் அது இறைவனுடைய கோபத்திற்கு இலக்காகிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவர்களுக்குண்டான தொகையை ஹக்கை கொடுத்து விட்டுத்தான் அந்த இடத்தில் மதீனத்து பள்ளியை கட்டினார்கள். இதுதான் இஸ்லாமிய வரலாறு அன்பானவர்களே. ஆக இப்படிப்பட்ட முறையில்தான் நாம் நம்முடைய வரலாற்றை அமைத்திருக்கின்றோம். யாருடைய இடங்களையும் அபகரித்து விட்டு மற்றவர்களுடைய இடங்களுக்கு ஆசைப்பட்டு ஒரு காலம் நாம் பள்ளி கட்டவில்லை, அப்படி கட்டவும் மாட்டோம்.
அப்ப இன்னைக்கு அந்த இடத்தில் இன்று இறைவனுக்கு மாற்றமான வணக்கங்கள் நடைபெறுகின்றது என்ற ஒரு கவலை நம்மள்ட்ட இருக்கும் இல்லையா? ஷிர்கு நடைபெறக்கூடிய இடமாகிவிட்டதே, இறைவனை மட்டும் வணங்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது என்ற ஒரு கவலை நம்மளுக்கு இருக்குது இல்லையா? நான் சொல்ல வர்றது புரியுது தானே? அல்லாஹ்வை மட்டும் வணங்கப்பட்ட இடம் அது. அந்த இடத்துல இன்னைக்கு எப்படி நடக்குதே அப்படின்ற ஒரு கவலை இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். இதை விடவும் ஒரு புனிதமான ஒரு இடம் உலகத்தில் இருந்தது. அந்த இடத்தில் இவர்களை விடவும் மோசமான ஒரு கூட்டம் வாழ்ந்தது. கிட்டத்தட்ட தினம் ஒரு சிலையை அந்த பள்ளியில் வைத்து தினம் ஒரு சிலையை வணங்கி 360 நாட்களுக்கு 360 சிலைகளை வணங்கினார்கள் ஒரு கூட்டத்தார்கள். அந்த பள்ளியினுடைய வரலாறு நமக்கு தெரியும். காபத்துல்லாஹ்வில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கக்கூடிய காலத்திலேயே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே அந்த காஃபிர்கள், மக்கத்து காஃபிர்கள் காபத்துல்லாவில் எத்தனை சிலைகளை வைத்திருந்தார்கள்? கிட்டத்தட்ட 360 சிலைகள் உள்ளே இருந்தது. ஒரு நாளைக்கு ஒரு சிலையை வணங்கினார்கள். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சிலையை வணங்கினார்கள். அப்போ அல்லாஹ் இந்த செயல்களின் மூலமாக நம்மை சோதிக்கின்றான். நம்மில் யார் இதை நினைத்து கவலைப்படுகின்றோம், இதற்காக இறைவனிடத்திலே நாம் நம்மளுடைய வேண்டுதலை முறையிடுகின்றோம், இதற்காக நாம் என்ன முயற்சி செய்கின்றோம் என்பதை இறைவன் நம்மை வைத்து சோதிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 வருட காலம் அந்த நிலையில் தான் மக்காவில் கழிந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை, அதுவும் எந்த பள்ளிவாசல் அது, இந்த உலகத்தினுடைய முதல் ஆலயம் என்று சொல்லுகின்றோமே காபத்துல்லா. இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜு செய்கின்றோமே, கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுக்கு போகின்றார்களே, அந்த ஆலயம் ஒரு காலத்துல எப்படி இருந்தது? 360 சிலைகளால் நிரம்பி இருந்தது. எனவே அன்பானவர்களே, இதை நினைத்து நாம் கவலைப்பட தேவையில்லை. இன்று நம்முடைய கரங்களை விட்டும் போயிருக்கலாம். ஆனால் நாம் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் செய்ததை போன்று அடாவடித்தனமாக நாம் அவர்களுடைய ஆலயங்களை ஒரு காலம் அபகரிக்க தேவையில்லை. நிச்சயமாக எப்படி காபத்துல்லா ஓர் இறை கொள்கையினுடைய தலைமை பீடமாக ஆனதோ அது போன்று இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இதே இடத்தை மீண்டும் இந்த சமுதாயத்திற்கு அவன் அன்பளிப்பாக தருவான் என்பதை மட்டும் உறுதியாக எண்ணிக்கொள்ளுங்கள். அது காலம் அதை நமக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். காலம் மிகச்சிறந்த ஒரு இந்த காலம் இருக்கின்றதே மிகச்சிறந்த ஒரு உதாரணம். இந்த காலம் அப்படியே மாறும்.
இன்று நம்முடைய நாட்டை தவிர்த்துவிட்டு பல நாடுகளில் நாம் கேள்விப்படக்கூடிய செய்திகள், பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்கள் கூட அங்கிருக்கக்கூடிய ஆலயங்கள் வணங்கப்படுவதற்கு வழி இல்லாமல் யாரும் அங்கு போய் சர்ச்சுக்கு போய் வணங்குவதில்லை, அந்த சர்ச்சை ஹயாத்தாக்குவதில்லை. கடைசியாக அங்கு இருக்கக்கூடிய ஃபாதர் இஸ்லாத்தை ஏற்று அவர் அந்த சர்ச்சை பள்ளி வாயிலாக அறிவிப்பு செய்கின்றார். அவர் அந்த பள்ளியின் இமாமாக மாறுகின்றார். இது இன்னைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அன்பானவர்களே, நிச்சயமாக ஒரு நாள் அல்லாஹ் இதே நம்முடைய பாபரி மஸ்ஜிதியை இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் மீட்டு தருவான். அதற்காக காத்திருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு நம்மளுடைய உரிமையை தரக்கூடியவனாக, அதை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக, நாம் ஹக்கின் மீது உண்மையின் மீது வாழக்கூடிய மக்களாக ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.